நடிகை ரீமா சென் ஒரு முன்னாள் இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். அவர் முதன்மையாக தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி படங்களில் தோன்றினார். இவர் பிறப்பு 29 அக்டோபர் 1981. இவர் பிறந்த இடம் கொல்கத்தா, மேற்கு வங்காளம். மற்ற பெயர்கள் ஹேமா. இவர் படித்த கல்வி நிறுவனம் செயின்ட் தாமஸ் பள்ளி, கொல்கத்தா. இவரது கணவர் பெயர் ஷிவ் கரண் சிங். பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள். ரீமா சென் கொல்கத்தாவில் அக்டோபர் 29, 1981 அன்று பிறந்தார். கொல்கத்தாவின் கிட்டர்பூரில் உள்ள செயின்ட் தாமஸ் பெண்கள் பள்ளியில் உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்தார். அதன் பிறகு அவரது குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. இவர் 2012இல் தொழிலதிபர் ஷிவ் கரண் சிங்கை மணந்தார். அவர் பிப்ரவரி 22, 2013 அன்று அவர்களின் மகன் ருத்ரவீரை பெற்றெடுத்தார். இவரது திரை மாடலிங் வாழ்க்கை. மும்பையில் அவர் தனது மாடலிங் வாழ்க்கையை தொடங்கினார். பல விளம்பர பிரச்சாரங்களில் தோன்றினார். பின்னர் அவர் திரைப்படங்களுக்கு சென்று தெலுங்கு திரைப்படமான சித்திரம் மூலம் நடிப்பில் அறிமுகமானார். அதில் அவர் உதய் கிரணுக்கு ஜோடியாக நடித்தார். பின்னர் அவர் மனசந்த நுவ்வேலில் ஜோடி சேர்ந்தார். மாதவனுடன் இணைந்து மின்னலை என்ற தமிழ் படத்தில் நடித்தார். இது மிகவும் வெற்றி பெற்றது. அவரது முதல் இந்தி படமான ஹம் ஹே அப்பே கப்கே தோல்வியடைந்தது. மேலும் அவர் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பணியாற்ற முடிவு செய்தார். மாதவனுடன் இணைந்து நடித்த தமிழ் படமான ரெண்டிலில் அவரது தோற்றம் வெற்றிகரமாக இருந்தது. திமிரு படத்தில் அவரது வெளிப்பாடுகளை பார்வையாளர்கள் அழகாக கண்டனர். ஆயிரத்தில் ஒருவன் மற்றும் வல்லவன் படங்களில் அவரது எதிர்மறை பாத்திரம் பார்வையாளர்கள் மற்றும் விமர்சகர்களால் மிகவும் பாராட்டப்பட்டது. 2012ஆம் ஆண்டு திருமணத்திற்கு பிறகு அவர் தனது திரைப்பட வாழ்க்கையை முடித்து கொண்டார். மனோஜ் பாஜ்பாய், நவாசுதீன் சித்திக் மற்றும் ரிச்சா சந்தா ஆகியோருடன் இணைந்து நடித்த கேங்ஸ் ஆஃப் வாசிபூர் அவரது கடைசி பாலிவுட் படமாகும். 1998ஆம் ஆண்டில் ஷம்ஷா கன்வால் பாடிய சாந்தினி ராதின் பாடலின் காணொலியில் அவர் தோன்றினார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: 2000 ஆண்டு சித்திரம், 2001 பாவா நாச்சாடு, 2002 அட்ருஷ்டம் பகவதி, 2003 நீதோ வஸ்தா.